தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
வழங்குங்கிறாங்க. ஆனா ஏதாவது ஒரு தீர்ப்பை தான் வழங்க முடியும். சரி, ஹலரத் அவர்கள் அழகிய முறையில உறவுகள் தான் காரணம் இல்லறம் நல்லறம் ஆவதற்கு என்பதற்கு சான்றுகளை அடுக்கடுக்காக வச்சாங்க. அதுல மிக குறிப்பாக ஒண்ணு, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கும் மத்தியில பிரச்சனை ஏற்பட்ட போது உறவு தான் அங்கே வந்தது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஆனா அந்த உறவு பிரச்சனை தீர்த்து வைக்கல, அவங்களுடைய வேறு ஒரு செயல் பிரச்சனை தீர்வதற்கு காரணமா அமைந்து விட்டது. அவர் ரெண்டு பேரும் சமாதானம் பண்ணலையே, அடிச்சுட்டாங்க. நீங்க அடிக்க நாங்களே பாத்துக்கிறோம் அப்படின்ட்டாங்க. ஆக நாங்களே பாத்துக்கிறோம் சொல்றதுக்கு ஒரு உறவு தான் காரணமா அமைஞ்சிச்சு. அது ஒரு விஷயம். இன்னைக்கு இந்த இப்ப பின்னால் ஒளிஞ்சிட்டாங்கன்னாங்க, அடுத்த அடி வந்துருமோன்னு சொல்லி சல்லல்லாஹு அவங்களுக்கு பின்னால போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா. இன்னைக்கு ஒளியிறாங்க யாரு? கணவன் மார்வ தான் ஒளியிறாங்க வீடுகள்ல. மாமியார் மருமக சண்டை அடிக்கிற வந்துச்சு. ஒரு ஆள் கேட்டாரு, ஏன்பா உங்க உமாவுக்கும் உன் மனைவிக்கும் சண்டை வந்தா நீ எந்த பக்கமா இருப்ப? அந்த ஆள் சொன்னாரு, பீரோவுக்கு பின்பக்கமா இருப்ப அப்படின்ட்டாரு. என்ன அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு. சரி, அதே போல ஹஸரத் அவர்கள் சொன்னாங்க, நீங்க திருமண அழைப்பதில் கூட சுற்றமும் சூழ, சுற்றமும் நட்பும் அப்படின்னு ஒண்ணு, சுற்றம் சூழ வருகை தந்து சிறப்பிக்குமாறு அப்படித்தானே போடுறீங்க. அதே பத்திரிகை இன்னொன்னு இருக்கும், பெரியோர்கள் நிச்சயித்த வண்ணம் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும். எந்த பெரியோர்கள்னா உறவுக்காக பெரியோர்கள்னு அர்த்தம். இப்படித்தானே இருக்குது, அப்ப உறவுக்கு தாங்க முக்கியத்துவம் அப்படிங்கிற கருத்தையும் சொன்னாங்க. இன்னொன்னு அபுத்துராப், அலி ரலியல்லாஹு அவங்களுக்கும் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்களுக்கும் பிரச்சனை ஏற்பட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் மருமகன் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள அணுகி சரி செஞ்சு கொடுத்தாங்க. உறவுன்னு ஒண்ணு இருக்க போய் தானங்க. இப்படி எல்லாம் நல்லா சொன்னாங்க. இந்த அபுத்துராம் சொன்னோன்னே எனக்கு ஒரு நிகழ்வு நினைவுக்கு வந்துச்சு. என்ன அப்படின்னு கேட்டா, சென்னை விவாதம், அதுல வந்து எதிரணியை சார்ந்தவர் இவரை போய் எல்லாருமே அபுத்தலாயில் அபுத்தலாயிலுங்கிறாங்க. அபுத்தலாயில்னு சொன்னா ஆதாரங்களின் தந்தை. ஆமா, இவர் புதுசு புதுசா ஆதாரத்தை உருவாக்கிட்டே தான் இருக்கிறாரு, அதனாலதான் இவருக்கு அபுத்தலாயின்னு பேர் வச்சுட்டாங்க அப்படின்ட்டு அவர் கருத்துல பேசினாரு. அதுக்கு நான் பதில் கொடுத்தேன், எங்க அபுத்தலான்னு சொன்னா புதுதாக ஆதாரத்தை உண்டு பண்ணவர்னு அர்த்தம். ஏன் இந்த அர்த்தத்தை இங்க வச்சீங்க? ஒரு சஹாபியோட பேரு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொல்றோம், பூனையின் தந்தைன்னு இருக்கு. அதுக்கு அந்த பூனையை புதுசு புதுசா உருவாக்குனாங்கன்னு அர்த்தமா அதுக்கு? ஏங்க ஒரு கருத்து என்னன்னா அது பார்க்க வேணாமா? இங்க அபூண்டா தந்தையும் மரியாதைக்கா சொல்றாங்க. அசல் அர்த்தம் இந்த இடத்துல உடையவர்னு தான் அர்த்தம்.
அபூ ஹுரைரா பூனை உடையவர், பூனைக்குரியவர். இந்த அபுங்கிற வார்த்தைக்கு அந்த அர்த்தம் இருக்கு. அதே போல அபு துராபு, இதையும் நாங்க எடுத்து காமிச்சேன். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபத் துராப், யா அபத் துராப் அப்படின்னாங்க, மண் சார்ந்தவரே அப்படின்னு சொன்னாங்க. அதனால மண்ணுகளுக்கெல்லாம் தந்தை மண்ணை உருவாக்கி கொண்டே இருந்தார் அப்படின்னு அர்த்தம் அப்படிங்கிறாங்க அந்த ஹதீஸ்ல. சார்ந்தவர், உடையவர், அபுத்தலா என்றாலும் அதே அர்த்தம் தான், தலீல்கள் உடையவர் அப்படின்னு அர்த்தம். சரி, இந்த நிகழ்வு நினைவு வந்து மௌலானா சொன்னோன்னு அதுக்காக சொன்னேன். சரிங்க, மூணு வகையா சொன்னாங்க. மூணு வகையுமே காரணமான இருக்கிறாங்க, அது சந்தேகமே கிடையாது. அதனாலதான் பெரிதும் காரணம் அந்த வார்த்தையை போட்டோம். எல்லாருக்குமே பங்கு இருக்குங்க. இல்லறம் நல்லறம் ஆவதற்கு கணவனும் காரணம், மனைவியும் காரணம், உறவும் காரணம். பெரிதும் காரணம் எது? அதுதான் இங்க. இதுல நல்லறம் ஆகாம இருக்கிறதுக்கு சில பிரச்சனை, கணவன் மனைவிக்கு மத்தியில சில பிரச்சனைகளை உண்டு பண்ணுவாங்க. அது ஒரு காரணம் ஆயிரும். ஒருவர் மற்றவரை மதிக்கணும், அந்த மதிப்பு தன்மைங்கிறது இல்லாம போச்சு. மனைவி கூட கணவனை சில கட்டங்களை மதிக்கிறது இல்லை தானே, இதை பார்த்திருப்பீங்கல்ல. அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு பொதுவா சொல்லுவாங்க. ஒரு பெண்ணுக்கு இருக்கக்கூடிய அழகிய ஆபரணங்கள் அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு பெண்களின் அழகிய ஆபரணங்கள். இப்ப எல்லாருக்கும் தெரியுங்க, அச்சம்டா என்ன, பயம், நாணம் வெட்கம், இந்த மடம் பயிர்ப்பு அதுக்கு மட்டும் சொல்றேன், மடம் பின்னால சொல்றேன். பயிர்ப்புண்டா தீய பார்வையை வெறுப்பது, தீய தொடுதலை வெறுப்பது. ஒரு பெண்ணுக்கு இயற்கையில இருக்கணும். எவனாவது அந்நியன் தப்பா பார்த்தான்னு வைங்க, அவருடைய உள்ளம் உண்மையிலே வெறுக்க வேண்டும். அந்த குணம் இருந்தால் பயிர்ப்பு. அதே போல அந்நிய ஆண்களுடைய ஒரு டச் தொடுதல் வந்துச்சு. இன்னைக்கு பேட் டச்சு குட் டச்சு அப்பெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம். இப்படி இருந்தா பேட் டச், அப்படி இருந்தா குட் டச். நான் சொல்றது எல்லாமே மோசம் தான். எந்த டச்சும் எந்த டச்சும் இருக்கக்கூடாது. என்ன அந்த டச் இருக்கலாம், இந்த டச் இருக்கலாம். சின்ன பிள்ளைக்கு என்னங்க வழங்க இதெல்லாம் சொல்லி கொடுத்தா நோ டச், அவ்வளவுதான். அப்படிதான் நீங்க சொல்லி கொடுங்க அந்த குழந்தைகளுக்கெல்லாம். சரி, அது இருக்கட்டும். இப்போ இப்ப இந்த தொடு தீய தொடுதலை வெறுப்பாள் நல்ல பெண்மணி. இது ஒரு மடம், மடம்னா மடத்தனத்தை வெளிப்படுத்துவது. கணவனுக்கு முன்னால யாராவது ஒண்ணு கேட்டா எனக்கு தெரியாதுங்க, அவங்ககிட்ட கேளுங்க. யாரு? கணவர் சுட்டி காட்டணும். இன்னொன்னு கேட்பாரு, அது என்ன? எனக்கு தெரியாதுங்க, அவர்கிட்ட கேளுங்க. கணவனை கணவனை அறிவாளி ஆக்கி தன்னுடைய மடமைத்தனத்தை வெளிப்படுத்த வேண்டும். மடம்னா மடத்தனத்தை உண்மையிலே தெரிஞ்சிருந்தாலும் அந்த இடத்துல அப்படி செய்யணும். ஆனா இன்னைக்கு நிலைமை என்னண்டா நேர மாற்றமாகி போச்சு. என்ன, கணவர் ஏதாவது சொன்னா உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, இன்னும் உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. சில பெண்கள் இருக்கிறாங்க, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது சும்மா இருங்க. இன்னொருத்தர் உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது சும்மா கிடங்க அப்படின்றாங்க. இதான் ஒரு ஆள் சொன்னாரு, ஏதாவது தெரிந்து கொள்ளலாம் என்று நினைத்தேன், திருமணம் செய்து கொண்டு ஏதாவது தெரிந்து கொள்ளலாம் என்று நினைத்தேன், எனக்கு தெரியாது என்பதை தெரிந்து கொள்ளத்தான் திருமணம் செய்து கொண்டேன் என்றாகிவிட்டது அப்படின்னு சொன்னாரு. ஏன்னா எல்லாம் ஒண்ணும் தெரியாது ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்காதுங்க. இன்னும் நான் பெண்களுக்கு சொல்வது, இனிமே கணவரை பார்த்து ஒண்ணும் தெரியாது ஒண்ணுமே சொல்லாதீங்க. நீ அப்படி சொன்னீங்கன்னாக்கா அவர் வந்து முட்டாள் தானே. அப்ப முட்டாளின் மனைவியா நீங்க? ஒரு முட்டாளின் மனைவியாக இருக்க விரும்புகிறீர்களா? ஒரு அறிவாளியின் மனைவியாக இருக்க விரும்புகிறீர்களா? அறிவாளியின் மனைவி தானே உங்களுக்கு பெருமை. என் கணவருக்கு எல்லாம் தெரியும் அப்படி சொல்லுங்க. என்ன ஒண்ணும் தெரியாதுங்கிறீங்க? சரி, அதனால இந்த மனைவிகள் தன்னுடைய கணவன்மார்கிட்ட எப்படி நடந்து கொள்ள முக்கியம். அதே போல சில ஆண்கள் இருக்கிறாங்க, வீட்டுக்கு வந்தா விவகாரம் பண்றது, அவர் நோக்கமா அதை ஏதாவது ஒரு வகையில விவகாரம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் பொழுது போகுமா அவங்களுக்கு. அது அப்படிதான் அப்படி சாப்பாடு வச்சாச்சு. அந்த அம்மா என்ன செஞ்சு ஒரு சாப்பிட்றதுக்கு துணையாக ஒரு முட்டையை அவிச்சு வச்சிச்சு. அந்த அன்னைக்கு விவகாரம் பண்றாரு. அந்த அம்மா கூப்பிட்டாருங்களா, நீ என்ன முட்டையை அவிச்சு வச்சிருக்க, நீ ஆம்லெட் போடுவேன்னு நான் நினைச்சேன் அப்படின்றார். சரி, இவருக்கு ஆம்லெட் தான் பிடிக்கும் போல தெரியும் சொல்லி அடுத்த நாள் ஆம்லெட் போட்டு வச்சிருச்சு முட்டையில. அந்த அன்னைக்கு விவகாரம் பண்றாரு, என்ன நீ ஆம்லெட் போட்டு வச்சிருக்க, நீ அவிச்சு வைப்பேன்னு நினைச்சேன், என்னடா இது இப்படி இருந்தா அப்படிங்கிறாரு, அப்படி இருந்தா இப்படிங்கிறாரு. அடுத்த நாள் ஒரு முட்டையில அவிச்சு அவிச்சு வச்சாச்சு, இன்னொரு முட்டை ஆம்லெட் போட்டு வச்சாச்சு. அப்பாடா இன்னைக்காவது வந்து சும்மா சாப்பிட்டு போட்டு விடுவாரா? அவருடைய நோக்கம் வரம் தானே. அவர் கேட்கிறாரு, என்ன நீ அவிச்சு வைக்க வேண்டிய முட்டைய ஆம்லேட் போட்டு வச்சிருக்க, ஆம்லேட் போட வேண்டிய முட்டைய அவிச்சு வச்சிருக்காங்கிறாரு. ஏன் பிரச்சனை பிரச்சனை பண்ண முடிவு பண்ணிட்டாங்கல்ல. இப்படி இந்த மாதிரி சில பேர் இருக்கிறாங்க கணவன்மார்கள். அப்படி செய்யாதீங்க. ஏற்கனவே பேசப்பட்டதல்லவா, உங்க துணைவியருடைய தியாகத்தை மதித்து நடக்க வேண்டும், அது ரொம்ப முக்கியம். அதே போல வீட்டுல ஏதாவது குறைகள் இருந்தா அந்த குறைய மனைவி மாட்ட சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. நிறைய பேர் அப்படி ஒரு குறை சொல்லுவாங்க, உள்ளுக்குள் நுழைவாங்க, ஏதாவது பாத்திரம் இருக்கும், கால் பட்டிருக்கும், உடனே வீட்டுல பெண்களை தான் குறை சொல்லுவாங்க. ஒரு பொருளை எங்க வைக்கணும்னு தெரியாத கண்ட இடத்துல வச்சிட வேண்டியது. அந்த அம்மா சொல்லுவாங்க, உங்களுக்கு கண்ணு எங்க போச்சு பார்த்து வர வேண்டியது என்னன்றுவாங்க. இவங்க அங்க குறை சொல்ல, இவங்க இங்க குறை சொல்ல, ஏங்க அந்த குறைய உங்க மேல போடுங்க, இல்லறம் நல்லறமா இருக்கும், நான் தான் பார்க்காம வந்துட்டேன், தப்பு என்னுடையதான் அப்படின்னு இவர் சொல்லட்டும், பிரச்சனை இல்லை. இல்ல இல்லைங்க நான் தாங்க அங்க வச்சிருக்க கூடாது அவங்க சொல்லுவாங்கல்ல, எவ்வளவு அழகா முடியுது. ஆனா சில பெண்கள் விவகாரம் உள்ளவங்க இருப்பாங்க, அவங்க நம்ம சொல்லுவாங்க, நம்ம சொல்லுவோம் நான் தான் பார்க்காம வந்துட்டேன். அவங்க உடனே என்னைக்கு தான் பார்த்து வந்தீங்க, என்னைக்கு பார்த்து வர அப்படின்றாங்க. அது சில பேரு தான், அதை விட்டுருங்க. அவ குறைகளை நம்ம மேல போட்டுக் கொள்ள வேண்டும். இல்லறம் நல்லறம் ஆவதற்கு இது ஒரு வழிமுறை. வீட்டுக்குள்ள போறீங்க, குப்பை கிடக்குது வீட்டுல, சில பேர் இருப்பாங்க அங்க வெளியில பல பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்திருப்பாங்கல்ல, அந்த எல்லாம் இதை வச்சு காட்டுறது. உடனே கோபம், இவனை வீட்டை சுத்தமா வைக்கிறதுல அப்படி இருக்கிறதுல இப்படி இருக்கிறதுல போட்டு அந்த அம்மா அப்படியே சும்மா இருக்கும். சில பேர் ஏற்று பேசும்.
இப்படி சொன்னா காரியம் ஆகுமா? நீங்க நினைத்ததை சாதிக்க முடியுமா இப்படி பேசுனதுனால? முடியாதுங்க. நீங்க நினைக்கிறது சாத்தியம். நீங்க நினைச்ச என்ன, வீடு சுத்தமா இருக்க வேணும் தானே. என்ன தெரியுமா வழி? ஒண்ணும் இல்ல, உள்ளுக்கு போங்க, சட்டையை காட்டுங்க, ஒரு கையில துளப்பத்தை எடுங்க, இன்னொரு இடத்துல அந்த தட்டு இருக்கிறதுல குப்பை தட்டு அதை எடுத்துக்கிறங்க, வாங்க நீங்களே அது கூப்பிடுங்க. அந்த அம்மா பார்க்கணும், அங்கேயிருந்து ஓடி வந்து என்னங்க நீங்க உங்க கொண்டாங்க அதை வாங்கி அவங்க சுத்தம் பண்ணுவாங்க. சரியா? இந்த நேரத்தை அவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம் மனசு நினைச்சுக்கிட்டே அவங்க செய்வாங்க. அப்ப அவர் சொல்லுவாரு, உன் மேல ஒன்னு தப்பு இல்லாமா, நீ என்ன செய்வ, எல்லா வேலையும் நீ தானே பாக்குற, தனியாளா பாக்குறிய, ஒன்னும் பிரச்சனை இல்லை, உனக்கு நான் ஒத்தாசையா இருக்க வேணாமா அப்படின்னு அவர் சொல்லி செய்ய ஆரம்பிச்சா, அடுத்த நாள் அவர் வீட்டுக்குள்ள வரும் பொழுது வீடு கிளீனா இருக்கு. பாத்தீங்களா எப்படி வேலை செஞ்சு பாத்தீங்களா? நீங்க பேசுனா பிரச்சனை தான் வரும், தீர்வு கிடைக்காதுங்க. அதனால இந்த மாதிரி அதே போல நீங்க சமைச்சு சாப்பிட ரொம்ப காரமா இருக்கும் சில கட்டங்கள்ல, உடனே பேசுவாங்க, சமைக்க தெரியாதவங்க நான் கட்டிக்கிட்டு நான் ரொம்ப அவசரப்பட்டுக்கிட்டு இருக்கேன், ஊ தத்துவம் பேசுகிறேன் அந்த அம்மா நினைச்சிட்டு இருக்கு இவரை கட்டிக்கிட்டு நான் அவசரப்பட்டு இருக்கேன், அது வேறு விஷயம். இவரு இப்படி சொல்லுவாரு, சமைக்க கூட தெரியாதா என்ன இது, உங்க அம்மா இப்படித்தான் பழக்கி தந்தாங்களா, அது வேற. இந்த அந்த அம்மா அந்த நேரத்துல சொன்ன, இந்தாங்க என்னை பத்தி என்ன வேணுமானாலும் பேசுங்க, எங்க அம்மா பத்தி மட்டும் பேசாதீங்க, நடக்கிறது வேறன்ற. ஆமா உரிமை இல்லையில, என்னை பத்தி பேசுங்க, நான் உங்க மனைவி, என் அம்மா பத்தி பேசுறது உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு கேட்கிறாங்க. சரிதான், அது அம்மா பத்தி எவ்வளவு பேசுறாரு, இவர் அம்மா பத்தி அவங்க பேசுனா அவர் விடுவாரா? சரி, இந்த மாதிரி சமையல் சாப்பாடு உண்மையில காரமா இருந்து வச்சுக்கிறோங்க, காரமா இருக்குன்னு தானே சொன்னாரு, அதான் இப்ப பிரச்சனை. இப்ப என்ன தெரியுமா செய்யலாம், காரமா இருக்குன்னு சொல்லக்கூடாது. ஏன் எவ்வளவு கஷ்டப்பட்டு சமைக்கிறான்னு சாதாரணமாங்க, வீட்டு வேலைகளை பார்க்கணும், சுத்தம் செய்யணும், துணி துவைக்கணும், காய வைக்கணும், மடிச்சு வைக்கணும், குழந்தை இருந்தா குழந்தைய பாத்துக்கிறணும், இத்தனைக்கு மத்தியில உங்களுக்கு சமைச்சு வைக்கிறாங்க. சும்மா உப்பு கூட போயிருது, காரம் போயிடுது, இதுக்கு ஒரு பிரச்சனையாங்க. அப்ப என்ன செய்யணும், காரமா இருக்கு சொல்லணுமே, ஒண்ணும் இல்ல, மிளகாப்பொடி அந்த பாக்கெட் எங்க வாங்கணுமா, அந்த கடையில தான், அந்த கம்பெனி, இனிமே அதை வாங்காதீங்க, கொஞ்சம் காரமா இருக்கு, வேற இதை வாங்கன்னு சொல்லுங்க, விஷயம் முடிஞ்சு போச்சு. நீங்க நீ சமைச்சது உண்மையிலேயே அந்த பாக்கெட் காரணம் அல்ல, நம்ம கொஞ்சம் கூட போட்டாங்க, அதுதான். அதை ஏன் சொல்றீங்க? அந்த அம்மா என்ன செய்வாங்க, வேணும்னா செஞ்சாங்க, இல்ல இல்ல. அப்ப நில இல்லறம் நல்லறம் ஆவதற்கு கணவன் மனைவி இரண்டு சாராரும் ஒத்துழைத்து போகணும். இன்னொன்னு தெரியுமா, இப்ப மூணு இருக்குது, அது எதுதான் சீக்கிரம் சொல்லுங்க ஹசரத் அப்படின்னு சொல்ல வர்றீங்க. சரிங்க, இல்லறம் தானே, இல்லறம். இந்த இல்லறம்ங்கிறது இந்த மூன்று பிரிவுல யாருடைய பெயராக இருக்குது? இல்லறம்.
மனைவியுடைய பேரு தானே இல்லாள், இல்லத்துக்குரியவள் இல்லாள், மனைக்குரியவள் மனைவி. அதனால இந்த இல்லம் சிறப்பதற்கு அவள்தான் காரணம் என்பதால் தான் இல்லத்துக்குரிய அந்த வார்த்தையே அவளுக்கு பேராக சூட்டப்பட்டிருக்கிறது. சரி, இல்லத்துக்குரியவன் ஒரு ஆணுக்கு போய் பேர் வச்சான்னு வைங்க, இல்லான் அப்படின்னு சொன்னோமா வச்சுக்கோங்க, ஒண்ணுமில்லாத பையன் அர்த்தம். இல்லான்னா வீட்டுக்குரியவன் அர்த்தம். இல் அப்படிங்கிற தமிழ் சொல்லுக்கு இல்லம்னு அர்த்தம். அது மட்டுமல்ல, ஆயிரம் பேர் சேர்ந்து ஒரு முகாமை அமைத்து விடலாம். ஒரு இல்லத்தை இல்லமாக்க அவசியம் ஒரு பெண் தேவை என்கிறது சீனத்து பழமொழி. பெண்ணில்லாத வீடு வாளி இல்லாத கிணறு என்பார்கள். எவ்வளவுதான் வீட்டிலே செல்வங்கள் குவிந்து கிடந்தாலும் அங்கே விளக்கேற்றி வைக்க ஒரு பெண்மணி தேவை. இல்லையானா அது இல்லமே அல்ல. இதுக்கு முன்னால் பேசணும்னா சொன்னாங்க, ஏங்க ஒரு பெண் ஒரு வீட்டில் இல்லைன்னா அது வீடு அல்ல, கட்டிடம். பெண் இருந்தால்தான் வீடு, அதுதான் இல்லம். அப்படியான சிறப்பது அவள் மூலமாகத்தான் என்பதை எடுத்து காட்டினார்கள் அல்லவா? அதன் அடிப்படையில முன்பின் இருக்கலாம். சரி, அதே போல கடைசியா சொல்வது, குடும்பம் என்பது பல்கலைக்கழகம். அதற்கு கூட சொன்னாங்க, எல்லாரும் இருக்கணும், உறவும் இருக்கணும், அதுதான் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொன்னாங்கல்ல. உண்மை. ஒரு இல்லத்தை நல்ல பெண்மணி சிறந்த பல்கலைக்கழகமாக மாற்றுவாள். அந்த அற்புதம் அவளிடம் இருக்கிறது. கணவர் இருப்பார், அதே போல மனைவி இருப்பாங்க, உறவுகள்லாம் இருக்கும். எல்லாரையும் சேர்த்து அந்த குடும்பத்தை பல்கலைக்கழகமாக உருவாக்குவது மனைவிதான். அந்த வகையிலே எல்லோருக்கும் பங்குண்டு. ஆனால் கொஞ்சம் அதிகமாக இருப்பது மனைவியே மனைவியே என்று கூறி எனது தீர்ப்பை வழங்கி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சிறந்த முறையில்.